பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை பெறுகிறேன் வணக்கம் முருகன் அடி அரசர் சிங் உற்று உனை நினைத்து பொது வெற்றி வேல் முருகனுக்கு அரூகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரூகரா நம்மை எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரூகரா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்முருகா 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 வேல் நித்தம் புத்துணை நினைத்து மிக நாடி நிட்டை வெற்றியல் துணையாக நத்தி உதம தவத்தி நெறியாலே லக்கிய லக்கண நிறுத்த மருள்வாயே வெற்றி விக்கிரம கிளை மாள விட்ட நத்துகரனுக்கு மறுகோனே குற்றமற்றவர் குளத்தில் உறைவோனே குக்குட கொடி தரித்த பெருமாளே வேல்முருகா வேல்முருகா வேல் வேல்முருகா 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 நத்தியுத்தம தவத்தி நெறியாலே லக்கல கண நிறுத்த மருள்வாயே குக்குட கொடி தரித்த பெருமாளே வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா பாடல் முருகனுக்கு ஆயிரத்தி ஐம்பது நித்தமுற்று உனை நினைத்து பொது திருப்புகள் நித்தம் உற்று உனை நினைத்து மிக நாடி தினந்தோறும் உற்று பொருந்தி உன்னை நினைத்து மிகவும் விரும்பியும் நிஷ்டை பெற்று இயல் கருத்த துணையாக நிஷ்டை நிலையை தியான நிலையை பெற்று ஒழுகும் கருத்தமைந்த பெரியோர்களின் துணையென நத்தி உத்தம தவத்தின் நெறியாலே நத்தி விரும்பியும் உத்தமமான தவ ஒழுக்கத்தை நான் பற்றுவதின் பயனாக லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே இலக்கியத்தில் பரத சாஸ்திரத்தில் சொல்லியபடியும் இலக்கண நிறுத்த இலக்கணப்படியும் அல்லது நிறுத்தம் உனது நிறுத்த தரிசனத்தை நீ எனக்கு அருள்புரிவாயாக இலக்கிய இலக்கணியில் கண்டுள்ளபடி பற்றின்மை என்னும் பாகியத்தை அளித்தருளவாயாக என்றும் கொள்ளலாம் வெற்றி விக்கிரம கிளை மாலர் வெற்றியும் பராக்கிரமும் கொண்டிருந்த அசுரர்களின் சுற்றத்தார் யாவரும் இறக்கும்படி விட்ட நத்து கரனுக்கு மருகோனே வைத்த நத்து கரனுக்கு சக்கரமேந்திய உடைய திருமாலுக்கு மருகனே குற்றமற்றவர் உலத்தில் உறைவோனே குற்றம் என்பதே இல்லாத பெரியோர்களின் உள்ளத்திலே மனத்திலே விளங்குபவனே குக்குட கொடிதடித்த பெருமாளி கொடியை ஏந்திய பெருமாளி இலக்கிய இலக்கண நிறுத்தம் அருள்வாயி